வெந்தயத்தை வறுத்து பொடி பண்ணி பாட்டிலில் வச்சு நம்மளுடைய சாப்பிட்ற இடத்துல வச்சிடணும். அரை அரை ஸ்பூன் இருக்கிற தானியங்கள்ல இருக்கிற ஸ்பைசஸ்லயே vendhayam மட்டும்தான் மிக மிக ஆகச்சிறப்பு. வெந்தயத்துல வந்து கரையும் நாரும் இருக்கு, கரையாத நாரும் இருக்கு. Soluble fibre, insoluble fibre. Soluble fibre இதயத்துல மாரடைப்பு வராமல் தடுக்கும். இன்சாலிபிள் ஃபைபர் மலத்தை தள்ளும், குடலுக்குள்ள போய் நீரை பூரா உறிஞ்சி வெளியே தள்ளிடும். பல சர்க்கரை நோயாளிகளுக்கு malachikkal மிகப்பெரிய பிரச்சனை. கேஸ்ட்ரோ பாரசிஸ்மாங்க, எதையாவது போட்டால் தான் சார் போகும். நான் டல்கோலாக்ஸ் போடவா, டுஃபலாக் போடவா, இல்லைன்னா வந்து பொன்னாவரையை சாப்பிடவா, நிலவாகையை சாப்பிடவா, காயம் மாத்திரை வாங்கி சாப்பிட்றேன். பல டயபெட்டிக் பீப்புள் செய்து கொண்டிருக்கிறார்கள். காரணம் என்னன்னா ஃபைபர் இல்லை. தினம் vendhayam பத்து கிராம் எடுத்துக்கொண்டிருந்தா கசப்பும் கிடைக்கும், மலமும் வெளியே நல்லா ஃப்ரீயா போகும்.
இன்னைக்கு ரொம்ப நிறைய ஆய்வுகள் பண்ணி சொல்லக்கூடிய ஒரு விஷயம் வந்து vendhayam. Vendhayam வந்து முன்னாடி என்ன நினச்சாங்க அப்படின்னா அது ஒரு நல்ல மனமூட்டின்னு நினச்சாங்க. அதுக்கப்புறம் என்ன நினைக்க ஆரம்பித்தாங்கன்னா இதில் நிறைய நார் பொருட்கள் இருக்குது, அது சாப்பிட்டா மலம் நல்லா கழியும் அப்படின்னாங்க. சீன மருத்துவத்தில் vendhayam வந்து ஒரு காமத்தை உருவாக்கக்கூடிய ஒரு பொருள், அதனால் ஆண்மை பெருக்கியாக பயன்படுத்துகிறாங்க. அதனால் அது நிறைய ஒரு அஃப்ரோடயாசிக் பொருளாக வந்து நிறைய பயன்பட்டு வந்துச்சு. அதுக்கப்புறம் வெந்தயத்தை என்ன கண்டுபிடிச்சாங்க அப்படின்னா அதில் நிறைய ஃபைபர் இருக்குது, அதுலேயும் குறிப்பாக வந்து சாலிபிள் ஃபைபர், கரையும் நார்கள் இருக்குது, அது வந்து ரத்தத்தில் கொழுப்பு படிகிறத தடுக்கும் அப்படின்னாங்க. ஆனால் ஒன்று ஒன்றா எல்லா விஷயங்களையும் ஆய்ந்து ஆய்ந்து பார்க்கும்போது பார்த்தா vendhayam மாதிரி ஒரு அற்புதமான ஒரு பொருள் வேறு எதுவும் கிடையாது. அதில் அவ்வளவு இப்போ நம்ம சொன்ன அத்தனை விஷயங்களும் வெந்தயத்தில் இருக்குது. குறிப்பாக ரத்தத்தில் உள்ள கொழுப்பை கரைக்கிறதுக்கும் ஈரலில் மேலே படிஞ்சிருக்க கொழுப்பை கரைக்கிறதுக்கும் vendhayam அவ்வளவு நல்லா பயன்படும். வெந்தயத்தினுடைய கரையும் நார்கள், அந்த சாலிபிள் ஃபைபர் வந்து இந்த கொழுப்பை கரைப்பதில் பயனாகுதுன்னு நிறைய ஆய்வுகள் பல நாடுகளில் நடத்தி சொல்லிக்கிட்டே வராங்க. அதை நம்ம தினம் எடுத்துக்கொள்ளணும். இந்த வெந்தய விஷயத்தில் ரொம்ப முக்கியமாக சொல்ல வேண்டியது என்னென்னா, பலரும் வெந்தயத்தை ஊற வச்சு நான் சாப்பிட்றேன், காலையில் ஒரு ஸ்பூன் போட்டு ராத்திரி ஒரு ஸ்பூன் போட்டு வச்சுருவேன் டாக்டர், காலையில் எழுந்து அந்த த நல்லா தண்ணி ஊறினதுக்கப்புறம் எடுத்து சாப்பிடுவேம்பாங்க. சில பேர் ஸ்ப்ரவுட் பண்ணி நான் வெந்தயத்தை ஸ்ப்ரவுட் பண்ணி சாப்பிட்றேன் அப்படின்னு. ஆக்சுவலாக அது அவசியம் இல்லை. இன்ஃபேக்ட் சொல்லப்போனால் நிறையா வந்து இந்த மாதிரி ஊற வைக்கும்போது அதனுடைய கரையும் நார்களில் உள்ள செயின் வந்து உடையத்தான் செய்யும். அப்போ வந்து அந்த கரையும் நாரின் பயன் வந்து குறையத்தான் செய்யும். vendhayam முழுமையாக பயன்படணும்னா அப்படியே அதை சவைச்சு சாப்பிடணும், இல்லைன்னா அதை வறுத்து பொடி பண்ணி வச்சுக்கிட்டு ஒரு அரை அரை ஸ்பூன் வந்து காலையிலையும் சாயந்தரமும் சாப்பிட்டாதான் முழு பயன் கிடைக்கும். ஊற வைத்து சாப்பிட்றதுங்கிறது ஒரு குளிர்ச்சி தன்மை உடம்புக்கு கிடைக்குமே தவிர முழுமையான பயன் சர்க்கரை நோயாளிகளுக்கோ கொழுப்பு நோயாளிகளுக்கோ அவசியமான முழுமையான பயன் வந்து இந்த வெந்தயத்தை ஊற வச்சு எடுக்கிறதுனால கிடைக்காது. அதனால் அப்படியே பொடி செஞ்சு சாப்பிட்டுக்கணும்.